சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மத்திய வங்கி நிதி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியும் என்று இப்பொழுது அனுரகுமாரவின் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ரூபவாகினி மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தி திட்டங்கள் விரைவில் இடம்பெற காத்திருக்கின்றன. இதற்காக ஜப்பான் களத்திலே இறங்க காத்திருக்கின்றது. அத்தோடு ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியொன்று கிடைத்திருக்கின்றது. அதே போல IMF தொடர்பாக அரசாங்கம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. அது ஒரு முக்கியமான அறிவிப்பு. இவை குறித்து இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். மத்திய வங்கியினுடைய நிதி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கத்தின் சார்பிலே இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மத்திய வங்கியினுடைய பிணைமுறை மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்திருப்பதாக அறிய கிடைக்கிறது. அதற்கமைய ஜனாதிபதி என்ற சிறப்புரிமையின் அடிப்படையில் முன்னர் தப்பியிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தற்போது பதவி இழந்துள்ள நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வெளிநாட்டில் பதுங்கி இருக்கும் மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை விரைவில் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவிருக்கின்றன. இதேவேளை ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகள் இலங்கையை நோக்கி தங்களுடைய நேசக்கரங்களை நீட்டியிருந்தன. அந்த அடிப்படையில் ஜப்பானிடமிருந்து இப்பொழுது ஒரு முக்கியமான உதவி கிடைக்க காத்திருக்கின்றது. ரூபவாகினி மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றன. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைமை பிரதிநிதி யமோடா உள்ளிட்ட சிரேஷ்ட பிரதிநிதிகள் குழுவினர் நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமநாயக்கவை சந்தித்திருக்கிறார்கள். ஜெய்கா நிறுவனத்தினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பை டிஜிட்டல் மயமாக்குதல் போன்ற வேலை திட்டங்களை விரைவில் ஆரம்பிப்பது குறித்து இதன் போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. ஜெய்கா நிறுவனத்தின் உதவியுடன் இந்நாட்டில் முன்னெடுக்கப்படும் 11 வேலை திட்டங்களை விரைவில் நிறைவு செய்வது குறித்து அண்மையில் ஜப்பான் தூதுவர் மற்றும் ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதோடு அந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்துவது குறித்தும் அந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டது. இலங்கைக்கான ஜப்பான் தூதரகத்தின் இரண்டாம் செயலாளர் கட்சுஹிரோ உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். இதேவேளை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சுகு அசகாவாவிடமிருந்து புதிய ஜனாதிபதி அனுரவுக்கு வாழ்த்து வந்திருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayakவின் வேலை திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர், இலங்கையில் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியிலான தேர்தலை நடத்தியமைக்காக இலங்கை மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அந்த வாழ்த்துச் செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 1966ஆம் ஆண்டு தொடக்கம் ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை சுட்டிக்காட்டிய அசகாவா, பல ஆண்டுகளாக இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களிலும் மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதிலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியான பங்காளியாக இருந்து வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி anura kumara dissanayakவின் தலைமைத்துவமானது இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வலுவாக முன்னோக்கி கொண்டு செல்ல உதவும் எனவும் அந்த வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கையுடனான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் இலங்கை மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வேலை திட்டத்தை புதிய ஜனாதிபதி anura kumara dissanayakவினால் நிறைவேற்ற முடியும் எனவும் வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் இலங்கைக்கு IMF-இனுடைய உயர்மட்ட குழுவினர் வருகை தர காத்திருக்கின்றார்கள். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உடன்படிக்கை தொடர்பில் இந்த குழுவினரோடு கலந்துரையாடப்பட மாட்டாது என்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத், சர்வதேச நாணய நிதிய திட்டத்தினை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து மதிப்பீடுகள் இடம்பெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த மாத இறுதியில் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ள கூட்டத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு நாளைய தினம் இலங்கை வரவுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்த உயர்மட்ட குழு எதிர்வரும் 4ஆம் திகதி வரை நாட்டில் தங்கியிருந்து பல தரப்பினருடன் கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.